செய்யாத காரியம் செய்யாம லகுவா அவர்களுக்கு என்ன பண்ணார்? ஏற்கனவே கடவுள் ஆயத்தப்படுத்தி வைத்தார். அதான் கானான். ஆனா அதை சுதந்திரத்துக்கு நாற்பது வருடங்கள் பிரயாணம் பிரயாணமாச்சு. லகுவா அவங்க அது போய் அதை எடுத்துக்கல. நாற்பது வருடங்கள் அவங்களை வந்து பிரயாணம் பண்ண விட்டார். எதுக்காக தேவன் நாற்பது வருடங்கள் அவங்க வந்து பிரயாணம் பண்ணணும்? கடவுள் நினைச்சா லகுவா கொடுக்கலாம். ஆனா கர்த்தர் அவர் யார், அவருடைய மகத்துவம் என்ன, அவருடைய தயவு எப்படிப்பட்டது, அவருடைய கிருபை எப்படிப்பட்டது என்பதை ஜனங்களுக்கு காண்பிக்கும்படி, அவருடைய ஜனங்களுக்கு அவருடைய மகிமையும் அவருடைய தயவுடைய கிருபையும் விசேஷமா காண்பிக்கும்படியாக தான் என்ன பண்ணாரு கர்த்தர் செஞ்சார். பாருங்க, வனாந்திரம்னா எப்படி தெரியுமா? பாலைவனம். அவன் நடந்து வந்த வடம் வந்து பாலைவனம். அப்படியே அக்கினி வெயில் கொதிக்கும் காலில். அந்த வெயில நடக்க முடியுமா? ஆனா என்ன பண்ணார் கடவுள்? மேகஸ்தம்பமா அவங்களை பாதுகாத்தார். பாருங்க, இஸ்ரவேல் வரும்போது மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டு வராரு. கொண்டு வரும் பார்த்தா செங்கடல் மறைச்சு நிக்குது, வேற வழியே இல்லை. இந்த பக்கம் பார்த்தா கடல். சரி, திரும்பி இந்த பக்கம் பார்த்தா பார்வோன் சேனைகளை கொண்டு வரான். இந்த பக்கம் பார்வோன் சேனைகளை கொண்டு வரான், இந்த பக்கம் கடல். ரெண்டு பக்கமும் சாவு. இந்த பக்கம் போனாலும் சாவு, அந்த பக்கம் போனாலும் சாவு. பாருங்க, சாத்தியமே இல்லாத ஒரு இடத்துல என்ன பண்ணார் அப்புறம் ஜ தேவன் அவருடைய ஜனங்களுக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக கடலே ரெண்டா பிளந்தார், வழியை உண்டு பண்ணாரு. ஏன்னா அவரை நம்ம நம்பணும்னு வச்சுங்களேன், அவர் நம்ம வாழ்க்கையில செய்யற விசேஷித்தமான காரியம் பயங்கரமா இருக்கும். யாருக்கும் நடக்காத காரியத்தை கடவுள் செய்வார். அவரை நம்பணும், தேவனை நம்புனா நீங்க பெஸ்டான காரியத்தை அவர் பெஸ்டா கொடுப்பார். நீங்க தான் பெஸ்ட். தேவனை நம்புறோம்ல, இயேசுவை நம்புறோம்ல, நம்ம தான் பெஸ்ட். ஏன்னா உலகத்துல யாருக்குமே நடக்காத காரியத்தை அவர் நடத்துவார். எக்ஸாம்பிள் இஸ்ரவேல் ஜனங்க தான் இந்த எகிப்திலிருந்து கொண்டு வந்து தான் அவங்களுக்கு மேகஸ்தம்பம் பாதுகாத்தாரு, மன்னாவை கொடுத்தாரு, கசப்பான மாறாவின் நீர் என்ன பண்ணாரு, மதுரமா மாற்றி கொடுத்தாரு, அநேக அற்புதங்களை செஞ்சாரு. வாழ்க்கை வந்து அப்படிதான், கசப்பா தான் இருக்கும், போராட்டமா தான் இருக்கும். ஆனா தேவனை வணங்குகிற ஜனமாகிய நம்மளுக்கு அது எல்லாத்தையும் நம்ம லகுவாய் மாற்றி கொடுப்பார். போராட்டம் இருந்த வாழ்க்கையில அது நம்மளுக்கு நம்மளுக்கு ஒண்ணுமே தெரியாது, அது ஒரு பொருட்டவா இருக்காது. அது லகுவாய் கர்த்தர் மாற்றி வழிநடத்துவார்.